வணக்கம், இது தமிழ்க்குரலின் Valavan Exclusive. மிக மிக பரபரப்பான ஒரு செய்தி. உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஜஸ்டிஸ் BV Nagarathna அவர்கள் மீண்டும் மோடி மற்றும் அமித்ஷா, பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறார். அதாவது உங்களுடைய திட்டங்கள் அப்படிங்கிறது இங்கே பலிக்காது என்பதாக அந்த பதிலடி என்பது அமைந்திருக்கிறது. பில்கிஸ் பானு வழக்கில் குற்றவாளிகள் அனைவரும் மீண்டும் சிறைக்கு போக வேண்டும் என்று பரபரப்பான தீர்ப்பை ரொம்ப முக்கியமாக காலம் கடந்து நீதியை வழங்கிய ஜஸ்டிஸ் நாகரத்னா அவர்கள் அந்த குறிப்பிட்ட 10 பேரும் அவர்கள் மீண்டும் ஜெயிலுக்கு போவதற்கு சொல்ல காரணங்கள், நாங்கள் போக லேட் ஆகும் என்று கேட்ட காரணங்களை அதிரடியாக ரத்து செய்திருக்கிறார் ஜஸ்டிஸ் BV Nagarathna அவர்கள். அவருடைய அமர்வு அதை ரத்து செய்திருக்கிறது. எப்பாடுபட்டாவது குஜராத் இனப்படுகொலைகளில் மிகப்பெரிய அளவிற்கு பங்கு செலுத்தியவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று வெளிப்படையாக பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அன்றைக்கு இருந்த குஜராத் அரசில் தொடங்கி இன்றைக்கு இருக்கக்கூடிய குஜராத் அரசு வரைக்கும் நீதிமன்றத்தின் மீது ஃப்ராடு, ஒரு மிகப்பெரிய பித்தலாட்டத்தை செய்து தீர்ப்பை வாங்கியிருக்கிறார்கள் என்று கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்திய நீதிபதி இந்த ஆர்டர்ல என்னென்ன விஷயங்களை சொல்லியிருக்கிறார், இதை தாண்டி இன்றைக்கு நீதித்துறைக்குள்ளேயே எந்த அளவிற்கு பெண்களுக்கான குரல் என்பதும் அவர்களுக்கான சமத்துவம் என்பதும் இல்லாமல் இருக்கிறது என்று மற்றும் ஒரு போர்க்கொடியையும் உயர்த்தி இருக்கிறார் ஜஸ்டிஸ் BV Nagarathna அவர்கள். இந்த முக்கியமான செய்தி, அதனுடைய பின்னணி என்ன, அதனுடைய அரசியல் விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. பில்கிஸ் பானுவினுடைய வழக்கு, அதாவது கிட்டத்தட்ட குடும்பத்தைச் சேர்ந்த 10க்கும் மேற்பட்டோரை பலி கொடுத்து தன்னுடைய குழந்தைகள் உட்பட அத்தனை இளம் பிஞ்சுகளையும் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்க அதுக்கு பலி கொடுத்து, தானும் கர்ப்பிணியாக இருக்கும் பொழுதே கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகி மிகப்பெரிய துயரங்களை சந்தித்தவர் பில்கிஸ் பானு. அவருடைய வழக்கு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 2002க்கு பிறகு இத்தனை ஆண்டுகளாகி அதில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அவர்கள் குற்றவாளிகள் என்று நிரூபிக்கப்பட்டு தண்டனை முடிந்து அவர்களை மிகச்சீக்கிரமாக இல்லாத அதிகாரத்தை பயன்படுத்தி குஜராத் அரசு விடுவித்தது அப்படிங்கிற கேஸ் தான் கடந்த காலத்தில் வந்திருந்தது. இதில் குற்றம் சாட்டப்பட்ட, அதாவது குற்றவாளிகள் 10 பேரும் மீண்டும் ஜெயிலுக்கு போனால் அவங்கள ரிலீஸ் பண்ணது தப்பு என்று ஒரு தீர்ப்பு வந்திருந்தது. இப்போ ஜெயிலுக்கு நீங்கள் உடனே போயாகணும் அப்படின்னு அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த காலம், அந்த நேரம் என்பது 4 வாரங்கள் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. எனவே அவங்க 21ஆம் தேதிக்குள்ளே ஜெயிலுக்கு போக சொன்னதுனால அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை எங்களால் உடனே ஜெயிலுக்கு போக முடியாதுன்னு ஆளுக்கு ஒவ்வொரு காரணம் சொல்லியிருக்கிறார்கள். அந்த காரணங்கள் என்னன்னு பார்த்துட்டு அதை ஏன் ரத்து பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா R3 இருக்கக்கூடியவர், நம்ம A1 A2 அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ரெஸ்பாண்டன்ட் 3 இந்த இடத்துல இருக்கக்கூடியவர் ராதேஷ்யாம் பகவன்தாஸ் ஷா அப்படின்னு சொல்லக்கூடியவர் 6 வாரம் டைம் கேட்குறாரு. எதுக்கு அப்படின்னா, என்னுடைய வயசான அப்பா அம்மாவை பார்த்துக்கணும், எனக்கு உடல்நல கோளாறு இருக்குது, அவங்களுக்கு உடல்நல கோளாறு, அதே போல் என்னுடைய மனைவி 21 வயசு பையனுக்கான ஏற்பாடுகளை நான் செஞ்சுட்டு வெளியே வரணும் அப்படின்னு இவர் குறிப்பிடுகிறார். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்வந்த் பாய் சத்துர்பாய் நாய் அப்படிங்கிறவர், அவரும் 6 வாரம் டைம் கேட்குறாரு. ஏன்னா இப்போ வரக்கூடிய சீசன், அதாவது இப்போ வந்து நம்ம பொங்கல் முடிஞ்சது இல்லையா, அடுத்து அறுவடை காலம். எனவே நாங்கள் விவசாயத்தில் அறுவடையை முடிக்கிற வரைக்கும் நான் வெளியில் இருக்கணும். ஏன்னா விவசாயத்தை நம்பி தான் எங்கள் குடும்பமும் இருக்குது, அந்த இன்கம் நம்பி தான் அவங்களும் இருக்காங்க. எனவே நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதே போல் 4 வார டைமை கோவிந்த் பை நை அப்படிங்கிறவர் கேட்குறாரு. ஏன்னா வயசான அப்பா அம்மா அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு நான் ஒருத்தந்தான் சோல் கேர் டேக்கராக இருக்கிறேன், அவங்களுக்கு மெடிக்கல் கண்டிஷன், அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 குழந்தைகளுக்கும் பிரச்சனை இருக்கிறது, எனக்கும் ஆஸ்துமா, ஹெமராய்ட்ஸ் போன்ற விஷயங்கள் இருக்கிறது அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். அடுத்தது சைலேஷ் பாய் சிமன்னால் பட் அப்படிங்கிறவர், அவர் 6 வாரம் குழந்தைக்கு கல்யாணம், பையனுக்கு கல்யாணம், அடுத்தது அறுவடை பண்ணணும், எனக்கு வயசு, அதே போல் மெடிக்கல் கண்டிஷன்னால வர முடியல அப்படிங்கிறப்பல. அதே 6 வாரம் பிபின் சந்த் கன்யாலால் ஜோஷிங்கிறவர் லெக் சர்ஜரி, நான் வந்து பார்ஷியலி எனக்கு வந்து டிசபிலிட்டி இருக்குது, அதனால் லெக் சர்ஜரி பண்ண வேண்டிய தேவை இருக்குது, என்னுடைய தம்பி அவருடைய மனைவி அதே போல் என்னுடைய மனைவியை பார்த்துக்கணும், அதில் பின்னாடி என்னுடைய மனைவி வந்து கேன்சரால் சர்வைவராக இருந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பிடுகிறார். ஆறாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா கேஷர் பாய் கீமா பாய் ஓஹானியா அப்படிங்கிறவர் 6 வாரம், பையனுக்கு கல்யாணம், எனக்கு மெடிக்கல் கண்டிஷன். அப்புறம் ஏழாவதாக இன்னொருத்தர், அவர் வந்து மனைவியினுடைய இறப்பு லங் சர்ஜரி அப்படிங்கிறத கேட்குறாரு. எட்டாவது ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வயதான அம்மா, என்னுடைய மனைவி, 2 பசங்க இருக்கிறாங்க, நான் உள்ளே வர்றதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிறாரு. அதே போல் ஒன்பதாவது ஒருத்தவர் அந்த பட்டுங்கிறவர் என்ன கேட்குறாரு அப்படின்னா, நாங்கள் அறுவடையை முடிச்சுட்டு வரணும், பையனுக்கு ஆப்ரேஷன் இருக்குது அப்படின்னு. பத்தாவதாக இருக்கக்கூடியவர் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இதயத்தில் கோளாறு இருக்குது, அதே போல் மகனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு நான் உள்ளே வரணும், அம்மாவை பார்த்துக்கணும் அப்படின்லாம் இந்த 10 பேரும் பல விதமான காரணங்களை சொல்லி கேட்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ எந்த இடத்துல இதில் ப்ராப்ளம் வருது அப்படின்னா, இது 10 பேருமே சொல்லியிருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ் என்பது ஏற்கத்தக்கதல்ல என்று சொல்லி ஜஸ்டிஸ் BV Nagarathna அமர்வு இந்த 10 பேரும் அந்த காரணங்களை ரத்து செய்ததை நாங்கள் ஏற்றுக்க முடியாது என்று சொல்லி உடனடியாக நீங்கள் குறிப்பிட்ட காலத்திற்குள் சரணடைய வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறது. நமக்கு இந்த இடத்தில் எழக்கூடிய கேள்வி ரொம்ப முக்கியமானது. இப்போ இவங்க அத்தனை பேரும் சொல்கிறாங்கல்ல, எங்கள் வயசான அப்பா அம்மாவை பார்த்துக்கணும், என்னுடைய மனைவிக்கு இப்படி இருக்குது, குழந்தைகளுக்கு இப்படி இருக்குது, நாங்கள் விவசாயம் பண்ணணும், எங்களுக்கு அறுவடை இருக்குன்னெலாம். நீங்கள் குஜராத்தில் 2002 நிகழ்த்தப்பட்ட கோத்ரா ரயில் எரிப்புக்கு பிறகு நிகழ்த்திய வன்முறைகளில் பிள்ளைகளும் இல்லாமல் அப்படியே தகப்பன்மார்களும் தாய்மார்களும் அவர்களும் வன்முறைக்கு உள்ளாகி குழந்தைகளே இல்லாமல் போன குடும்பங்களை பற்றியோ, அல்லது இப்படி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டவர்கள், அதில் உயிர் தப்பியவர்கள், அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காயம் ஏற்பட்டு அது குணமாகாமல் டிசேபிள்டாக இருக்கக்கூடியவர்கள் இவ்வளவு பேர் இருக்கிறாங்கல்ல, இவர்கள் குறித்து என்றைக்காவது நீங்கள் யோசித்திருக்கிறீர்களா? பெற்றவர்கள் மகன்களை, மகள்களை, மருமகள்களை, வாரிசுகளை உங்களுடைய மத வெறி என்கிற அந்த விஷயத்தில் பறிகொடுத்த பெற்றோர்களுக்கு இன்றைக்கு பார்த்து கொள்வதற்கு கூட பிள்ளை இல்லையே. நீங்கள் சிறைக்கு போயிட்டு வெளியே வந்து இப்போ அப்பா அம்மாவை பார்த்துக்கணும், அம்மாவை பார்த்துக்கணும், பிள்ளையை வளர்க்கணும்னு துடிக்கிறீங்க. அதில் ஒருத்தர்லாம் சொல்லியிருக்கிறாரு, பையனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 21 வயதாகிறதுன்னு. இவர் இந்த வழக்கு நடந்து எவ்வளோ 23 கிட்டத்தட்ட அந்த காலகட்டம் 2002 நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 2023 போது அநேகமாக இவர் வந்து அந்த சிறைக்கு அல்லது அந்த கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த போது அவங்களுடைய மனைவி நிறை மாத கர்ப்பிணியாக இருந்திருக்க வேண்டும், கணக்கு அப்படிதான் வருது. அப்ப அப்படி இருக்கக்கூடிய சூழலிலும் உங்கள் மனம் மதம் என்கிற வெறி பிடித்து அன்றைக்கு ஆடிய ஆட்டம் இருக்கிறது இல்லையா, அதனுடைய வெளிப்பாடு தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அது குறித்து என்றைக்குமே சிந்திக்காத நீங்கள், ஏனென்றால் உங்களோடு அரசுகள் துணை நின்றிருக்கிறது, ஆட்சியில் இருந்தவர்கள் அந்த மிகப்பெரிய இனப்படுகொலையை நிகழ்த்துவதற்கு உங்களுக்கு துணை நின்றிருக்கிறார்கள். அன்றைக்கு இருந்த நரேந்திர மோடி தலைமையிலான குஜராத் அரசு என்பதில் தொடங்கி இன்றைக்கு இருக்கக்கூடிய பூபேந்திர பட்டேல் அவர்கள் தலைமையிலான குஜராத் அரசு வரைக்கும் அத்தனையும் உங்களோட தோளோடு தோள் நின்று இதில் நின்றிருக்கிறது. அதன் காரணமாகத்தான் இல்லாத அதிகாரத்தை எடுத்து உங்களை ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழலும் அங்கு நிகழ்ந்திருக்கிறது என்பதை இந்த விஷயங்கள் வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கிறது. இவர்கள் திருந்த போவதில்லை, மனம் வருந்த போவதில்லை அப்படிங்கிறது தனிக்கதை. ஆனால் நமக்கு இந்த இடம் ரொம்ப முக்கியமானது. மனசாட்சியை உலுக்கக்கூடிய கேள்வியை அவர்களை நோக்கி நாம் வைக்க வேண்டியது மிக முக்கியமானது. உங்களை அவங்க தூண்டுறாங்க, இவங்க தூண்டுறாங்க, மதவெறி உங்களை பிடிச்சு ஆட்டுது என்பதற்காக நீங்கள் போனீர்கள் என்றால் உங்களை கடைசி காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்தை பார்ப்பதற்கு இப்போ இவ்வளோ தூரம் சொல்றாங்கல்ல, இதெல்லாம் நாங்கள் பண்றோம், ஏன் எந்த ஹிந்துத்துவ அமைப்போ சங்க பரிவார அமைப்போ வந்து கூட நிற்கல, அவங்களாம் பார்த்துக்க மாட்டாங்களா? நம்ம மதத்துக்காக நீ இதை பண்ணிட்டு போன்னுட்டு அன்றைக்கு குழந்தைகளை கொலை செய்ததில் தொடங்கி கூட்டு பாலியல் வன்கொடுமையிலிருந்து எத்தனை பேரின் மீது வெறியாட்டம் ஆடினீர்கள், யார் வந்து கூட நின்னாங்கிற கேள்வி உங்களை நோக்கி நீங்களே கேட்டுக்கோங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன் பிள்ளைகளை அவங்க பார்த்துக்க மாட்டாங்களா? அவங்க விவசாயத்தில் அறுத்து தள்ளி உங்க குடும்பத்தை கவனிச்சுக்க மாட்டாங்களான்னா இல்லை என்பதைத்தான் அவர்கள் இந்த காலகட்டத்தில் உணர்ந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். உங்களை மிகப்பெரிய உங்கள் மதத்திற்காக உங்கள் ஜாதிக்காக நீங்கள் ஓடுகிற போது உங்களை தூக்கி கொண்டாடுவதாக சொல்லக்கூடியவர்கள், அதாவது அதன் மூலமாக வன்மத்தை வெறுப்பை விதைத்து உங்களை ஹீரோவாக கொண்டாடக்கூடியவர்கள் நிச்சயமாக உங்களை சார்ந்தவர்களுக்காக ஒரு நாளும் வந்து நிற்க மாட்டார்கள் என்பதை இந்த குஜராத் இனப்படுகொலை நிகழ்த்தப்பட்ட போது அன்றைக்கு அதில் வெறியாட்டமாடியவர்களோடு இன்றைக்கு எப்படி கைவிட்டு விட்டு பாஜக நிற்கிறது என்பதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி. ஜஸ்டிஸ் BV Nagarathna இதை ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாகரத்னா அவர்கள் மற்றும் ஜஸ்டிஸ் உஜ்ஜல் புயான் ஆகிய இருவர் அமர்வு, யார் இவர்களுக்கு தண்டனை கொடுத்தார்களோ அவங்ககிட்டே வந்துச்சு. அவங்க சொல்லிட்டாங்க இதெல்லாம் ஏற்றுக்க முடியாது, ரத்து பண்ணிட்டோம், நீங்கள் ஜெயிலுக்கு போங்க அப்படின்னு திரும்பவும் தெளிவாக சொல்லிவிட்டார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்போ உடனடியாக அவர்களுக்கு வேறு வழி இல்லை, அவர்கள் சிறைக்கு போக வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இது மெரிட்ஸ் கிடையாது, இதில் வந்து ஒன்றும் விஷயங்கள் எல்லாம் இல்லை என்பதாக சொல்லப்பட்டது. இப்போ நடுவில் நம்ம ஒரு விஷயம் பார்க்கணும். என்ன குறிப்பிட்டிருந்தாங்க அப்படின்னா, பலரும் அது ஒரு விமர்சனமாக கூட வச்சாங்க. சொல்லப்போனால் மோடி கவர்மெண்ட் செய்யும், இவர்கள் இப்போது மகாராஷ்டிரா ஜெயிலுக்குள்ளே போயிட்டு மகாராஷ்டிரா கவர்மெண்ட் கிட்ட போனால் அவங்க ரிலீஸ் பண்ண தான் போகிறாங்க. அது வந்து மேட்டர் ஆஃப் நோ டைமில் நடந்துடும். ஆனால் ஜெயிலுக்கு போகவே இவர்கள் விருப்பம் இல்லை என்பதற்கும் அதற்கு காலதாமதம் செய்வதும், இருக்கிற இடம் எங்கே இருக்காங்கன்னே தெரியல, திடீர்னு தலைமறைவாயிட்டாங்கிறதும் மிக மிக அபாயகரமானது. இவங்களெல்லாம் போலீஸ் பிடிச்சிக்கிட்டு 21ஆம் தேதிக்குள்ளே வருமா அப்படின்னா 21 வந்துருச்சு, அவங்க ஆக்சுவலாக ஜெயிலுக்கு போயிருக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஆனால் அவர்கள் வரவில்லை என்பதுதான். ஆக குற்றவாளிகள் ஏன்னா அவர்கள் குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டிக்கப்பட்டு திரும்பவும் சிறை தண்டனைக்குள்ள சட்டபூர்வமாக இல்லாமல் சட்டவிரோதமாக வெளியில் வந்திருக்கிறார்கள் எனும் போது அவர்களை மீண்டும் சிறைக்குள் அடைக்காதது என்பது உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மோடி அரசு, குஜராத் அரசு காலில் போட்டு மிதிக்கக்கூடிய இடத்திற்கு வந்திருக்கிறது என்பதை இன்றைக்கு நாம் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆக்சுவலாக ராமர் கோயில் திறப்பு விழாக்கு இவங்களெல்லாம் கூப்பிட்டு மாலை போட்டு முதவரிசையில் உட்கார வச்சாலும் வைக்கலாம் அப்படின்னுட்டு சில கருத்துக்களை நம்ம சமூக வலைதளங்களில் பார்க்க முடிந்தது. ஏன்னா இவர்கள் இந்த ஹிந்து மதத்திற்காக இவ்வளவு செய்வதற்காக துடிக்கக்கூடியவர்கள் இல்லையா அப்படின்னு மோடி கவர்மெண்ட் செஞ்சாலும் ஆச்சரியப்படுத்துகள் என்னும்போது கடைசியில் இப்படி ஒரு தீர்ப்பு வந்து இப்போ அவர்கள் சிறைக்கு போக வேண்டிய ஒரு காலகட்டம். அமித்ஷா ரொம்ப முயற்சி செய்தார். ஏனென்றால் அவங்கள சீக்கிரம் ரிலீஸ் பண்ணலாம் ஏன்னா அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கொடுத்ததே முதல்ல அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சகம் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அவர் குஜராத்தில் உள்துறை அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் நடந்ததனுடைய நீட்சியை இந்தியாவுடைய உள்துறை அமைச்சராக இருந்து அவர் சரிகட்ட பார்க்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு ரொம்ப வெளிப்படையான ஒரு விஷயமாக இருக்கிறது. இதன் மூலமாக நாம் கவனிக்க வேண்டியது எந்த அளவிற்கு சென்சிட்டிவான கேசஸ்ல குறிப்பாக பெண்களின் மீது நிகழ்த்தப்படுகிற கொடுமை, வன்கொடுமைகள் இது சார்ந்த விஷயங்களில் நாட்டினுடைய அரசு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு செயல்படுகிறது என்பதை புரிந்து கொள்வதற்கு நம் கண்முன்னால் இருக்கக்கூடிய மற்றும் ஒரு சமகால உதாரணம் தான் இந்த பில்கிஸ் பானு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அந்த 10 பேர் அவங்க எங்க இருக்காங்கன்னே தெரியலன்னு அந்த சரகத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரி சொல்றார் அப்படின்னா, நீங்க இதை அவங்கள திரும்ப சிறைக்கு அனுப்பணுங்கிறதெல்லாம் தெரிஞ்சும் இவர்கள் தெரிந்தே செய்யக்கூடிய வேலையாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இது ஒரு பக்கம். நீதித்துறை அப்படிங்கிறது எந்த அளவிற்கு பெண்களை உள்ளடக்கி செயல்படுகிறது அல்லது அவர்களுக்கான ஸ்பேஸ் இருக்கிறது என்கிற கேள்வி மிக முக்கியமானது. இந்த கேள்வி, அதாவது ஜஸ்டிஸ் நாகரத்னா அவர்கள் இந்த சமூகத்தினால் பாதிக்கப்பட்ட, பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்ட பில்கிஸ் பானு அவர்களுக்கான நீதியை உறுதி செய்த அவர் தன்னுடைய துறைக்குள்ளேயே எந்த அளவிற்கு பெண் நீதிபதிகளுக்கான ஸ்பேஸ் இருக்கிறது என்பதை கேள்வியாக எழுப்பியிருக்கிறார். இது நீதித்துறை வட்டாரத்துக்குள்ளேயே மற்றும் ஒரு சலசலப்பை உருவாக்கி இருக்கிறது. நம்ம ஹிந்துஸ்தான் டைம்ஸில் ரிப்போர்ட்டான அந்த நியூஸை பார்க்குறோம். Justice Nagarathna calls for more inclusive diverse Indian judiciary. இந்தியாவினுடைய நம்முடைய ஜுடிஷியரி நீதித்துறை என்பது எல்லாரையும் உள்ளடக்கியதாக இல்லை, அதில் பன்மைத்தன்மை இல்லை, அது பேணப்படவே இல்லை. பன்மைத்தன்மை இல்லைன்னும் போது அப்புறம் எங்கே பேணுதல் அப்படிங்கிற கேள்வி வரும் இல்லையா? அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமானது. Justice Sunanda Bhandare memorial lecture, அவருடைய நினைவாக நடத்தக்கூடிய ஒரு லெக்சரில் பேசும் பொழுது தான் நீதித்துறை அடுத்தடுத்த பாய்ச்சலுக்கு போவதற்கு இன்னும் அதிகமாக பெண்கள் நீதித்துறைக்குள் வர வேண்டும் அப்படிங்கிறத அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். 3 விஷயம் அவங்க வந்து மாற்றணும். அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய நீதித்துறையை நம்ம பார்க்கும்பொழுது இதில் 3 விஷயங்கள் மாற்றப்பட வேண்டியிருக்கிறது. ஒன்று, matter of the credibility and legitimacy of courts. நம்முடைய நீதித்துறையின் மீது மக்களுக்கு நம்பிக்கை வருவதற்கான வகையில் நீதித்துறை செயல்படுவது அப்படிங்கிறதுல நம்ம மாற்றங்கள் கொண்டு வர வேண்டும். அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை அப்படிங்கிறது பெருமளவுக்கு இல்லாமல் இருக்கிறது. அதே போல் இங்கே வர்றதுங்கிறது தான் சரியானது. கோர்ட்டுக்கெல்லாம் போகாமல் போனால் ரொம்ப நாள் ஆகும், இல்லை போனாலும் மாற்றி கொடுத்துருவாங்க, இந்த மாதிரியெல்லாம் எண்ணங்களை உடைப்பதற்கான சீர்திருத்தம் ஒன்று. ரெண்டாவது, it is about the language and vocabularies of the judgments. நீதித்துறை அது பேசக்கூடிய குரல் என்பதும் அந்த வார்த்தை பிரயோகங்கள்லேருந்து எல்லாமும் எப்படியாக இருக்கிறது. இப்போ பல நேரங்களில் இப்போ சமீபத்தில் சந்திரசூட் அவர்கள் வந்த பிறகு ஒரு புத்தகம் ஒன்று வெளியிடுறாங்க. அதாவது சில வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தக்கூடாது, அதற்கு பதிலாக மாற்று வார்த்தைகள் பயன்படுத்தணும் அப்படின்னு இழிவாக நம்ம சமூகத்தில் ரொம்ப கேஷுவலாக சொல்லக்கூடிய சில வார்த்தைகளை மாற்றிட்டு, இப்போ உதாரணத்திற்கு செக்ஸ் ஒர்க்கர் அப்படிங்கிறதையே கூட அது அந்த டெர்மினாலஜி ஆக்சுவலாக அதை விட இன்னும் மோசமான டெர்மினாலஜி இருக்கிறது. பல நேரங்களில் அதை யூஸ் பண்ணுவாங்க. இப்போ பிராத்தல் அப்படிங்கிற வார்த்தையோ அல்லது அதை தாண்டி ப்ராஸ்டிடியூஷன் என்கிற வார்த்தையோ, இப்படிப்பட்ட அந்த தொழிலில் இருக்கக்கூடியவர்களை கண்ணியமாக எப்படி குறிப்பிடுவது? இப்போ இந்த தொழில்களே கூட பலரை ட்ரிகர் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும், சமூகம் அவலமாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த வார்த்தைகள் எல்லாம் ஏன் இன்னமும் புழக்கத்தில் இருக்கிறது, திரும்ப திரும்ப பயன்படுத்துகிறது என்றால் அது மிக அதிகம் அந்த வார்த்தைகள் பெண்களை நோக்கி தான் குறிக்கப்படும். பெண்களை அது கண்ணியம் குறித்ததாக இருக்கிறதா இல்லையா என்பதை ஆண்களால் ஒரு நாளும் சிந்திக்கக்கூடிய இடத்தில் அல்லது அவர்களிடத்திலிருந்து யோசிக்க முடியாதுங்கிறது ஒரு காரணம். இப்போ அந்த மாதிரி இன்க்ளூசிவாக ஒரு ஹேண்ட் புக்கெல்லாம் போட்டாங்க. அந்த மாதிரி வார்த்தைகளில் தொடங்கி தீர்ப்பினுடைய டோன்ல இருந்து பலவும் மாற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறத அவங்க கொண்டு வராங்க. மூன்றாவது, administration of the courts and the need for different experience to ensure courts become more gender neutral spaces. வெறுமனே ஆண்கள் நிறைந்த சபையாக மட்டும் நீதிமன்றங்கள் இருப்பது என்பதும் நிர்வாகத்துக்குள் நீங்கள் பெண்களை கொண்டு வராமல் இருப்பது என்பதும் ஏற்கத்தக்கதல்ல. இந்த மூணுத்தலையும் மாற்றத்தை நாம் கொண்டு வர வேண்டும் என்கிற விஷயத்தை ஜஸ்டிஸ் BV Nagarathna அவர்கள் திரும்ப ரீஇன்சிஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா விமனுக்கான ஸ்பேஸ் ஏன் இல்லை அப்படிங்கிற கேள்வியை கேட்குறாங்க. இந்தியன் ஜுடிஷியரியில் ஏற்கனவே இன்றைக்கு இருக்கக்கூடிய சட்டங்களே பாலின ரீதியாக பெண்களை சமமாக நடத்தத்தக்கது அல்ல அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. கான்ஸ்டிடியூஷனல் ஸ்க்ரூட்டினிக்குள்ளேயே இருக்கக்கூடிய புதிய உருவாக்கக்கூடிய சட்டங்களும் அப்படித்தான் இருக்கிறது அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. அப்போ விமனை வந்து நீங்கள் ஏன் எல்லா ஸ்பியருக்குள்ளேயும் கொண்டு வரல அப்படிங்கிறத அவர் கேட்கிறார்கள். அப்போ அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் எனேபிளர் அப்படிங்கிற விஷயங்களை கொண்டு வந்து விமனுக்கான டிஸ்கிரிமினேஷன்ஸை குறைக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை அவர் குறிப்பிடுகிறார். இப்போ பல பயசஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல நேரங்களில் விமனுக்கான ப்ரொஃபஷனாகவே இது இருக்காது அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் பலரும் குறிப்பிடுவார்கள். எந்த அளவிற்கு நம்முடைய நீதித்துறை எல்லோரையும் உள்ளடக்கியதாக இல்லை என்பதற்கு பல உதாரணங்கள் இருக்கிறது. நம்முடைய நீதிமன்றங்கள் குறித்து நீதிபதிகளாக வருகிறவர்கள் யார் என்பது குறித்து நம்முடைய மோடி அரசு கொடுத்திருக்கக்கூடிய புள்ளி விவரங்களின் படி பார்க்கும் பொழுது அதில் மிக பெரும்பான்மையாக ஆதிக்க சாதிகளைச் சேர்ந்தவர்கள் தான் இருக்கிறார்கள். ஆதிக்க சமூகங்கள், the so called அப்பர் கேஸ்ட் அல்லது ஃபார்வர்ட் கேஸ்ட்னு சொல்கிறாங்க இல்லையா, அதில் இருக்கக்கூடியவர்கள் தான் மிக நிரம்ப இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளாக ஒரு 600-700 ஃபேமிலிஸ் மட்டும்தான் மாற்றி மாற்றி 75 வருஷமாக வந்துகிட்டு இருக்கு. இந்தியா முழுக்க வெறும் 600-700 குடும்பங்கள் தானா இருக்கிறது சட்டம் படித்தவர்கள் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? ரிப்பீட்டடாக எத்தனை பேர் சீஃப் ஜஸ்டிஸாக அப்பா இருந்து பையன் இருந்து அடுத்தது பேரனையும் ரெடி பண்ணக்கூடிய வேலைகள் எங்கன்னா ஜுடிஷியரிக்குள்ளே நடந்துகிட்டு இருக்கிறது. குறிப்பாக அது உச்சநீதிமன்றம் வரைக்கும் அது அப்படி இருக்கிறதுங்கிறத நம்ம நூல் பிடிச்சி பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் ஒன்று. ரெண்டாவது, இன்றைக்கு வரைக்கும் உச்சநீதிமன்றத்துக்கு த சோ கால்டு சுப்ரீம், சோ கால்டுலாம் இல்லை, ரியலி கான்ஸ்டியூஷன் படி the supreme court, apex court of the land, அங்கே இன்றைக்கு வரை 77 ஆண்டுகள் ஆயிடுச்சா, 77 78 வருஷம் ஆயிருக்குமா சுதந்திரம் கிடைச்சி, ஒரு பெண் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கூட வந்ததில்லை என்கிற வரலாறு இருக்கிறது. இந்த முதல் முதல்ல பெண் ஒருவர் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக வருவதற்கு வாய்ப்புள்ளவர் ஜஸ்டிஸ் BV Nagarathna அவர்கள். Bilkis Bano கேஸில் பேசியிருக்கிறாங்க, இந்த லெக்சரே அவங்க தான் கொடுத்துருக்காங்க இல்லையா. அவங்க ஒரு 30-35 நாள் போல் அவங்க பக்கமாக அவங்க சீஃப் ஜஸ்டிஸ் ஆகிறதுக்கு 2027 வாய்ப்பு இருக்கிறது. அதாவது நம்ம சுதந்திர பொன் விழா, இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்து 81 வருடங்களுக்கு பிறகு ஒரு பெண் ஒருவர் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக வருவார். நல்லா கவனிங்க, அது வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்டுங்கிற ஒரு அமைப்பு இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது, இந்த சீனியாரிட்டி அது சார்ந்த விஷயங்கள் அதுலலாம் யாரும் கோளாறு பண்ணாமல் இருக்கணும் ரெண்டு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இது தனி. அப்போ இந்த லெவலுக்கு இருக்கிறது. இந்த 77 ஆண்டு காலத்தில் இன்றைக்கு வரை ஒரு பழங்குடியினர் கூட, no tribal justice judge has been elevated to the Supreme Court. இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றத்தில் ட்ரைபல் பாப்புலேஷன் இந்தியாவில் எவ்வளோங்க இருப்பாங்க? குறைஞ்சபட்சம் இதுலேருந்து அதிகபட்சம் பல மாநிலங்களில் அவங்க கூடுதலாக இருக்கிறார்கள். சில மாநிலங்களில் 1/3 அவங்களுக்கு ரிசர்வ்டு சீட்ஸே இருக்கிறது. இன்னைக்கு நம்ம பெருமையாக பேசிக்கிறோம் இல்லையா, ஒரு பழங்குடியின பெண்ணை நாங்கள் வந்து ஜனாதிபதி ஆகிட்டோம்னு. இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்திற்குள் இன்றைக்கு வரைக்கும் ஒரு பழங்குடியின பெண்ணோ ஆணோ திருநரோ யாருமே, நான் பைனரி மக்களோ யாருமே உள்ள போல. அப்படி என்றால் பழங்குடியின மக்களுடைய பிரதிநிதித்துவமே இல்லாத உச்சநீதிமன்றம் அவர்கள் சார்ந்த விஷயங்களில் முடிவெடுத்தால் என்னவா அவங்களால புரிஞ்சுக்க முடியுங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்ப அதற்கான இடம் அங்கு தேவைப்படுகிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதே போல சோஃபார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்சன் வித் டிசபிலிட்டிஸோட யாராச்சும் ஜட்ஜஸ் வந்திருக்கிறாங்களாங்கிற கேள்வி இருக்கு. ஏன்னா இன்றைக்கு வழக்கறிஞர்களாக கூட பர்சன் வித் டிசபிலிட்டிஸோட இருக்கக்கூடியவர்கள், அதாவது நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் வராங்கன்னா அவர்களுக்கான அக்சசபிலிட்டி கோர்ட்டுக்கு கிடையாது. ரொம்ப ரீசண்டாக தான் ஒருத்தவங்க ஒரு லாயர் வராங்க, நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோர்ட்டுக்குள்ளே வர்றதுக்கு அந்த வீல் சேர் வைக்கக்கூடிய அந்த அந்த இது இருக்கும் இல்லையா, ஒரு மாதிரி சாய்வா, அந்த மாதிரியான செட்டப் கிடையாது. இங்கே நம்ம சென்னையில் தொடங்கி பல கோர்ட்ஸில் அது கிடையாது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே போல் விஷுவலி சேலஞ்சாக இருக்கக்கூடிய ஒருவர், அவருக்கு அவருக்கான ஒரு டிரான்ஸ்லேட்டர், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அதே போல் ஒரு ஜட்ஜ் வந்து பார்த்தீங்க, ஒரு இப்படியான அட்வொகேட்ஸ் உள்ளே வந்தால் அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ண நடுவில் ஒரு மீடியேட்டர் தேவைப்படுறாங்கிறதே பலருக்கும் யோசிச்சதில்லை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ இவர்களெல்லாம் இல்லாதவரை இவர்களுக்கான நீதி என்பது இல்லாமல் போகும் என்பதைத்தான் பார்க்கிறோம். நீதித்துறை சமீபத்தில் செய்த ரெண்டு விஷயங்களை மட்டும் நம்ம பதிவு பண்ணோம்னா எந்த அளவிற்கு முழுக்க முழுக்க ஆண்கள் அபகரித்திருக்கக்கூடிய துறையாக நீதித்துறை இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அஃப்கோர்ஸ் அதில் கேஸ்ட் ஈக்குவேஷன்ஸை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோ பேசலாம். சமீபத்தில் 11 பேர் உச்சநீதிமன்றத்தில் சீனியர் அட்வொகேட்ஸாக, சீனியர் கவுன்சில்ஸாக டெசிக்னேட் பண்ணி சீனியர் அட்வொகேட்ஸ் அப்படிங்கிற அந்த இதுக்கு வந்து உச்சநீதிமன்றம் பரிந்துரை செய்தது. அதில் வந்து பலர் பரிந்துரை செய்தது. அதில் இப்போ கிட்டத்தட்ட 11 பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் அப்படிங்கிறத எல்லாரும், ஏன்னா இவ்வளவு அதிக ஸ்ட்ரென்த்தில் இது வரைக்கும் வந்ததில்லை அப்படிங்கிறத தான் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப பெருமையாக சொன்னாங்க. பில்கிஸ் பானுவினுடைய வழக்கறிஞர் ஷோபா குப்தா அவர்கள் தொடங்கி பலருக்கும் அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒரே ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஜெனரேஷன் கிராஜுவேட்டாக வந்திருக்கக்கூடிய ஒருவர், ஜனனின்னு சொல்லக்கூடிய ஒருத்தவங்க ஃபஸ்ட் ஜெனரேஷன் கிராஜுவேட். இப்போ 11 விமன் அட்வொகேட் அந்த மாதிரி வந்திருக்கிறாங்கன்னும் போது ரொம்ப பெருமையாக அதில் எல்லாரும் பார்த்தாங்க, இது பண்ணுறாங்க, கொண்டாடுறாங்க. இது ஒரு சைடு அப்படின்னா, இன்னொரு சைடு மத்திய பிரதேசத்தில் 6 பெண் நீதிபதிகளை இவர்கள் தொடர்ந்து நீதிபதியாக இருப்பதற்கு அந்த ப்ரொபேஷன் டைம் அப்படின்னு இருக்கும், தொடர்ந்து இவர்கள் நீதிபதியாக இருப்பதற்கு அவர்களுக்கு அதுக்கான தகுதிகள் இல்லைன்னு சட்டவிரோதமாக ஷோகாஸ் நோட்டீஸ் எதுவும் கொடுக்காம, முறைப்படி எதுவும் செய்யாமல் அவர்களை ஜட்ஜு பதவியை விட்டு பிடுங்கி வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறது மத்திய பிரதேசத்தினுடைய உயர் நீதிமன்றம். இந்த முடிவுகள் எப்படி எடுத்ததுன்னு சேலஞ்ச் பண்ணி அவங்க கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க. ஜஸ்டிஸ் BV Nagarathna அவர்கள் பெஞ்சுக்கு தான் வருது. அவங்க கேட்குறாங்க, இது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த வழக்கு, ஏன் இவ்வளோ நாள் அது இங்கே வர்றதுக்கு அப்படின்னு அவங்க கேட்டிருக்கிறார்கள். அது சம்பந்தமான ரிப்போர்ட்ஸையும் அவங்க மத்திய பிரதேஷ் ஹைகோர்ட்லேருந்து கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா கோவிட் காலத்தில் நீங்கள் கோர்ட்ஸ் எந்த அளவுக்கு நடந்துச்சு, ஆன்லைன் ஆஃப்லைனு, அதில் ஒருவரெல்லாம் மெட்டர்னிட்டி லீவில் இருந்தார். அதே போல் அவருக்கு எதிர்பாராத விதமாக குழந்தை பிறப்பு அப்படிங்கிற அந்த விஷயம் கர்ப்பமுற்று இருந்தார். அதுக்கான விஷயங்களில் இப்போ சில பிரச்சனைகள் ஏற்பட்டு அவர் கம்ப்ளீட் மெடிக்கல் ரெஸ்ட்டில் இருந்தார். இன்னொருவர் ஃபேமிலியில் கோவிட் பாதிக்கப்பட்டு அவங்களுக்கும் கோவிட் அப்படிங்கிற சுச்சுவேஷன் வந்து டேஞ்சரில் இருந்த இதெல்லாம் கோவிட் டைமில் வீட்டில் இருந்துக்கிட்டு அவங்க இவ்வளோ விஷயங்களுக்குள்ளே சஃபகேட் ஆனதெல்லாம் காரணமாக சொல்லி நீங்கள் சரியாக வேலை செய்யலை, ப்ரொபேஷன் பீரியட்லன்னு அந்த விமன் ஜட்ஜஸ் 6 பேரையும் வெவ்வேறு காரணங்கள், சிலருக்கு காரணமே சொல்லப்படாமல் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் சரியில்லைன்னு வெறும் அப்போ கிட்டத்தட்ட அதில் 100க்கும் மேற்பட்டவர்கள் இருக்கிறாங்க, பர்ஃபார்மன்ஸை செக் பண்ணுறாங்க. அதில் எப்படி வெறும் பெண்களாக மட்டும் நீங்கள் பார்த்து வெளியில் எடுப்பீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளேயே அந்த மைண்ட் செட் இருக்கா? பெண்கள் ஈவினிங் ரொம்ப நேரம் இருந்து ஒரு லாயராக வேலை பார்க்க முடியாது, அவங்களுக்கான விஷயங்கள் இப்படி அப்படிங்கிறதெல்லாம் இருக்கிறதா என்கிற கேள்வி இருக்கிறது. 11 பேர் சீனியர் அட்வொகேட்ஸாக வந்தார்கள் என்பதற்காக நாம் சந்தோஷப்பட வேண்டிய அதே காலகட்டத்தில் உரிய காரணம் இல்லாமல், உரிய காரணங்கள் சொல்லப்படாமல் ரொம்ப மோசமாக ஒரு நொட்டோரியஸான வகையில் 6 நீதிபதிகளாக நீங்கள் இதற்கு மேல் நீடிக்க முடியாது என்று அவர்கள் பதவி பறிக்கப்பட்டு அவர்கள் திரும்ப அனுப்பப்படுகிறார்கள் என்று சொன்னால் இந்த அமைப்பு முறை யாருக்கானதாக இருக்கிறது? ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம் சொல்லுவாங்க எப்பயுமே. பல நேரங்களில் இன்றைக்கு எல்லாருக்கும் படிப்பதற்கான வாய்ப்பு ஓரளவுக்கு பரவலாக தொடங்கிய பிறகு பெண்கள் மிக பல ஆயிரம் ஆண்டுகளாக கல்வி மறுக்கப்பட்டவர்கள் படிச்சுட்டு ரொம்ப வேகமாக வராங்க, கல்லூரியை முடிக்கிறாங்க, ப்ரொஃபஷனுக்குள்ளே வராங்க. என்ட்ரி லெவலில் ஆண்களும் பெண்களும் சமமாக 50-50, இன்னும் சொல்ல போனால் பெண்கள் கூடுதலாக 60-40 இருப்பாங்க. ஆனால் அதுக்கு அடுத்தடுத்த கட்டத்தில் ப்ரமோஷன் ஆகி மேலே போக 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 ஆண்கள் கூடிக்கொண்டே போகிறார்கள், பெண்களுடைய எண்ணிக்கை அதில் ரொம்ப சொற்பமாக இருக்கிறது. இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் கிட்டத்தட்ட 30-35 ஜட்ஜஸா, அதில் 3 பெண்கள் தான் இருக்கிறார்கள். ஏன் பாதிக்கு பாதி வரல அப்படிங்கிற கேள்வியை எங்க நம்ம கேட்க வேண்டியிருக்கு இல்லையா? லாயராக லா காலேஜில் முடிச்சுட்டு வர்றாங்க பார்த்தா ப்ரொபோர்ஷன் என்னவா இருக்கும்? அது ஏன் அடுத்த கட்டத்தில் ஒரு செஷன்ஸ் கோர்ட்டாக, டிஸ்ட்ரிக்ட் செஷன்ஸ் கோர்ட்டோ இல்லை அதுக்கடுத்து ஹை கோர்ட்டோ சுப்ரீம் கோர்ட்டோ இப்படி பல டெசிக்னேஷன்ஸில் ஏன் பெண்களுக்கான இடம் இல்லை என்றால் அமைப்பு முறை முழுக்க முழுக்க ஆண்களால் கட்டுப்படுத்தப்படுகிறது. அப்படின்னும் போது அவர்களுக்கான பிரதிநிதிகளாக அவர்களே அந்த இடத்திற்கு வர வேண்டிய தேவை இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது. பார்ப்போம். ஒரு கலக குரலாக ஜஸ்டிஸ் BV Nagarathna அவர்களுடைய குரல் ஒலித்திருக்கிறது. இன்க்ளூசிவ் ஜுடிஷியரி நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்ஸை வச்சு நம்ம பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.